அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கலபத்தி வ கஹ்ரிர் ரிஜால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. வரலீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதூபு இலல்லாஹ் ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். وقال صلى الله عليه وسلم كفارة من اغتبت أن تستغفر له. والله إني لأستغفر الله وأتوب إليه في كل يوم أكثر من 70 مرة. رواه البخاري. சர்வ புகழும் தனித்தோனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் ஐஸா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், பரிசுத்த சத்திய அகல பைத்துக்களாகிய குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சீலர்களான சஹாபாக்கள் அசாபுல் பத்ரீன் உல்ஹுதீன் ஹந்தக்கியீன் 4 பெரும் குலஃபா ராஷிதீன்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், இமாம்கள், முஹத்திஸ்கள், முஃபஸ்ஸிர்கள், முஷர்ரிஈன்கள், 4 பேரும் இமாம்கள், மெய்நிலை கண்ட ஞானி குத்துபல் அக்தாப் யா கௌஸ் யா மதத் யா முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜேலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் ஆசி தலைமையின் கீழ் வருகின்ற உலகம் அலி நொடி நாள் வருகின்ற பல்வேறான பல் கோடிக்கணக்கான வலிமார்கள் நம் அனைவர்கள் மீதும், தாய் தந்தை பெற்றோர் உற்றார் உறவினர் நம்முடைய பேரம்பேத்தி மனைவி மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் கருணையும் இஸ்திகாமத்தும் தீனுல் கையிமாவில் நிலைத்திருக்கும் அருளும் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, தௌபா இந்த தௌபா என்பது ஒரு மூல சப்ஜெக்ட். மனிதர்கள் பிறந்தது முதல் மரணிக்கின்ற வரை மாலம் யுகர்கிர் ஹர்புர் ஹர்புர்ன்று ஒரு சக்கராத்தில் தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் மத்தியில் ரூஹ் இருக்கக்கூடிய அந்த நொடிக்கு முன்னால் இழுத்துட்டா வராது. நாம் தௌபா ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான தௌபாவாக இருக்க வேண்டும். தௌபா என்பது நாம் செய்கின்ற பாவங்களுக்கு பச்சாதாபப்பட்டு துடித்து, தோசைக்கல்ல ஒரு புழுகை போட்டால் எப்படி துடிக்கிறோம் அது மாதிரி துடித்து ரப்பிடத்தில் நாம் மீளுவது, குற்றத்திலிருந்து மீளுவது, தரம் கட்ட செயல்களிலிருந்து நாம் மீளுவது, தரித்து போன வாழ்விலிருந்து நாம் நம்மை நீக்கி அல்லாஹ்விடத்தில் நாம் நம்மை ஒப்படைப்பது. எப்பொழுதும் தூய்மையோடு நம்மை நாம் ரப்பிடத்தை ஒப்படைத்து விட்டால் அவருடைய நற்சிந்தனைகளோடு மாணவி காட்டி தந்த வாழ்வை பரிசுத்தப்படுத்துவதோடு நாம் அல்லாஹ்விடத்தில் ரசூலிடத்தில் நெருங்கிவிட்டால் இந்த உலகத்தின் எந்த தீய சக்திகளும் நம்மை டச் பண்ண முடியாது. No touch. உலமா பெருமக்கள் அறிஞர்கள் தௌபாவை பற்றி சொல்கிறாங்க. வாஜிபத்தும் மின்குள்ளி தன்பு, உலகத்தில் எந்த குற்றமும் இல்லாமல் இருப்பது அவசியம். குற்றத்தை நீக்கிக் கொள்வதற்காக அல்லாவிடத்தில் நாம் பிரார்த்திப்பது நமக்கு கடமை, வாஜிப்ன்றாங்க. வாஜிப் என்றால் ஃபர்லுக்கு அடுத்த அந்தஸ்து. ஃபஇன் கானத்தில் மஈசத்து பைனல் அப்தி வ பைனல்லாஹி தஆலா, அல்லாவுக்கும் அப்துக்கும் மத்தியிலே அல்லாஹ் செய்ய வேண்டாம் என்றதை கூறியதை தடுத்ததை செய்து அல்லாவிற்கு மாறு புரிந்து எதிர்த்து நடப்பதன் காரணமாக அல்லாஹ் ஒரு மனிதனை எப்போ எதுக்குறான்டா, அல்லாஹ் ரசூல் தடுத்ததை எப்போ எவன் எடுத்து நடக்கிறானோ அப்போ அல்லாவை எதிர்த்துட்டான், டேய் உன்னால் முடிஞ்சா பார்த்துக்கடான்ற மாதிரி. அப்படி அல்லாஹுவை ரசூலை இவன் எதிர்த்து விட்டால் தஅல்லக பிஹக்கி ஆதமியும் ஃபலஹா சலாச ஷுரூத், இவன் தௌபாவிலிருந்து மீண்டு வருவதற்கு 3 ஷரத்து வைக்கிறான் அல்லாஹ். எல்லாம் சொல்லுவாங்க, இஸ்திஃபார் செய்யுங்க, இஸ்திஃபார் செய்யுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒரு தப்பு செஞ்சுட்டா அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும், அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும், அல்லாஹ் அருகம் ஒரு ராஹிமீனை இருகம்னா, இப்படி எல்லாம் நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். ஆனால் இந்த புகழெல்லாம் நம்முடைய தகுதிகளை அந்த வேடிலிருந்து குறைத்து விடுகின்றது. 916 கேடியம் என்று சொன்னால் 1000 போட்டால் தான் கேடியம். இப்போ இந்த 916 கேடியத்திற்கு முன்னால் எத்தனை அந்த பாயிண்ட் குறையுதோ அத்தனை பிராடுன்னு அர்த்தம். ஆனால் அல்லாஹ் இங்கே சொல்வது 1000த்திற்கு பகரமாக 100 அல்லாஹ் கொடுக்குறான். 1000ஐ 100, 100ஐ வெளிப்படுத்துன்னு.
பரிபூர்ணம் அடையலை. இந்த பரிபூர்ணமான தௌபா அல்லாஹ் அங்கீகரிப்பதற்குரிய கேடியத்துடைய தௌபா. உன் பாஷையில் பேசணும்டா, கேடியம்டா 900 இல்லை 1000. சம்பூர்ணம் தான் இஸ்லாம். எந்த இதுலையும் நீங்கள் குறை காண முடியாத ஒரு மார்க்கம் இஸ்லாம். எந்த இதிலையும் நிறைவுகளை வெளிப்படுத்தி அந்த நிறைவின் மூலமாக பேரொளியை வெளிப்படுத்தக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். தௌபாவிலும் பரிபூர்ணத்தை தான் சலாத்தத்த ஷுரூத், 3 ஷருத்துக்கள் வைக்கிது இஸ்லாம். அதிலே ஒன்று அஹதுஹா ஐ யுக்லிஅ அனில் மஈசா. தௌபா செய்வது அவசியம் இல்லை. முதல் தப்பு செஞ்சுட்டு அதுக்கு சருத்து யுக்லிஅ அனில் மஈஷா, தான் செய்கின்ற பாவத்தை கலட்டிடணும். ஒன்றை செஞ்சுட்டு அத்தஃபிருல்லா அப்படின்றதுல அர்த்தம் இல்லை. இது கோழி தின்றுட்டு மண்ணில் வாயை துடைக்கிற மாதிரி. அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். பாவத்தை தன்னிலிடத்திலிருந்து கலட்டி விட வேண்டும். இனி ஒருபோதும் மரணிக்கின்ற வரை பாவம் செய்யக்கூடாது என்ற மன உறுதி இருக்கணும். இரண்டாவதாக ஐ எந்துமா அலா ஃபிஅலிஹா, தான் செய்த பாவத்தின் மீது வருத்தப்பட்டு அழுது அல்லாவிடத்தில் பச்சாதாபப்படணும். இனிமேல் நான் தௌபா செய்ய மாட்டேன், என்னை பாதுகாரு. அதாவது இனிமேல் நான் அந்த தௌபா உன்னிடத்தில் நான் செய்வதற்குரிய அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின்குல்லி தன்பின் ஹதியத்தின் வாத்துபிலை. வாய் குளறி சில வார்த்தைகள் வருவதற்கே ஷைத்தான் அது திசை திருப்புறான். தௌபா நான் உன்னிடத்தில் எந்த பாவம் இல்லாமல் செய்வேன். இரண்டாவதாக நான் செய்த அந்த பாவத்தை நினைத்து வேதனைப்பட்டு கவலைப்பட்டு நான் உன்னிடத்தில் பச்சாதாபப்படுகின்றேன், மனவேதனையோடு கேட்கிறேன். முதல் பாயிண்ட்டு பாவத்தை கலட்டணும். இரண்டாவது பாயிண்ட்டு கவலைப்பட்டு இனிமே தீயதை செய்யக்கூடாது. வசாலிஸ் மூன்றாவது பாயிண்ட்டு ஐ யஅஸிம அன் லா யஊது இலைஹா அபதா, ஒரு காலமும் பாவத்தில் மீள மாட்டேன். 3 உறுதிங்க. ஒன்று பாவத்தை கலட்டுறது, ரெண்டாவது கவலைப்படுவது, மூணாவது பாவம் செய்யாமல் இருப்பது. இந்த மூணும் தௌபாவுக்கு ஷரத்து. நம்ம அப்படி தௌபா செய்கிறோமா? ஒரு தப்பு செஞ்சுட்டு வந்து அஜயத்தில் சொல்கிறோம், அவங்க இஸ்தீஃபார் ஒதுக்கிங்கன்றாங்க.
இஸ்திஃபார் நாம் எப்படி ஓதணும்? வாயில் அல்ல, வாழ்வில் ஓதணும். வாழ்வில் இஸ்திஃபார் பாவத்தை விடுவது, கவலைப்படுவது, அடுத்து பாவத்தின் அளவிலே நெருங்காமல் நம்மை நாம் தூய்மை காத்து அல்லாவிடத்தில் ரசூலிடத்தில் ஒப்படைப்பது. இந்த மூன்றும் தான் தௌபா. இதற்கு மீறி இருந்தால் லம் தசிஹு தௌபா, தௌபாவா அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். நீ அழுது புலம்புனாலும் தௌபாவில் சிறந்தது ரப்பு ஃபிர்லி வத்துபா அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் ரப்பி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ குல்லு ஷைஇ யகூலு அல்லாஹ் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியில் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். இது போன்று எண்ணற்ற இஸ்திஃபார். இது வாயில் நாவில் மாத்திரம் ஓதுவதல்ல, நாவு மொழிகின்ற பொழுது உள்ளம் அல்லாவோடு ஒன்றியிருந்து பாவத்தின் அளவிலே செல்லக்கூடாது. உடல் பாதுகாக்கப்பட வேண்டும். இனி சாகும் வரை, கியாம நொடி நாள் வரை பாவம்டா என்னாண்டு தெரியாம வாழணும். இத்தகைய தூய்மையை அடைவதற்குத்தான் இஸ்லாம் வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு என்று இரண்டு வார்த்தையில முடிச்சு விட்டது. அல்லாஹ் அனுமதித்ததை எடு, அல்லாஹ் ரசூல் அனுமதித்ததை எடு, அல்லாஹ் ரசூல் தடுத்ததை விடு, எடு விடு. இந்த நிலையில் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோமேயானால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மோடு இணைந்திருக்கின்றான் என்பதற்குரிய அடையாளம் வந்துவிடும். பாவம் என்பது மனிதரிடத்திலே நான்கு ஷரத்துக்கள், நான்கு ஷரத்துக்களோடு அதை நாம் பேணணும். ஒன்று, ஐ யப்ரஅ மின் ஹக்கி சாஹிபிஹா, யாருக்கு போய் நாம் அநியாயம் செய்கிறோமோ அவரிடத்திலிருந்து நாம் தௌபா செய்ய வேண்டும். அவரிடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்கணும். பொருளாலும் அல்லது பேச்சாலும் நடை உடையாலும் சொந்த பந்தங்களில் கொடுக்கல் வாங்கல்களாலும் நாம் எத்தகைய பாவத்தையும் யாருக்கும் செய்துவிடக்கூடாது. சில பாவங்கள் பார்வைகளால் ஏற்படும். பாவம் ஏற்படுறதுக்கு உடம்புல பல உறுப்பு இருக்குது. அதில் முதல் உறுப்பு நாவு.
நாவு தான் அல்லாஹ் திக்ர் செய்து, அந்த நாவு தான் பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு முதலீடாக இருக்குது. இரண்டாவது கண்ணு, மூன்றாவது காது, நாலாவது நஃப்ஸு, ஐந்தாவது உடம்பு, ஆறாவது ரசனை, ஏழாவது நடை உடை, எட்டாவது சார்ந்திருப்பது, ஒம்போதாவது கூடாது என்பதை தெரிந்து திமிரால் செய்வது, பத்தாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹலால் ஹராமை விடுவது. இந்த பத்தும் தான் நாம் குற்றம் செய்வதற்குண்டான காரணங்களில் ஒன்றாக அமையும். எனவே நாம் தௌபா செய்வது வாஜிப். அந்த தௌபாவில் மேல் கூறிய மூன்று ஷரத்துக்கள் கொண்டு வருவது: பாவம் செய்யாமல் இருப்பது, பாவம் செய்வதற்காக கவலைப்படுவது, பாவத்தை தன்னுடைய உடம்பில் கலட்டி பாவத்தின் அளவிலே செல்லாமல் இருப்பது. இந்த மூன்று ஷரத்துக்கள் நமக்கு ரொம்ப அவசியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஃபாரத்தன் மனிகு தத்பத் அன் தஸ்ஃபிர் லஹு. ஒவ்வொரு மனிதர்களும் இஸ்திஃபார் செய்வதற்கு ரொம்ப அவசியமானவர்கள். அந்த குற்றத்திலிருந்து அவர்கள் நீங்கிக் கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்கிறான், வதூபு இலல்லாஹி ஜமீ அய்யுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றியாளர்களாக மகத்துவமான வெற்றி அடைவதற்காக தௌபாவிலிருந்து நீங்கள் மீளுங்கள், குற்றத்திலிருந்து தௌபா செய்து நீங்கள் மீளுங்கள்ன்றான். தௌபா ரொம்ப அவசியம். அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா லா துஸிஉ குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். இதை அதிகமாக ஓதுங்க. ஏண்டா இந்த மாதிரியான வாக்கியத்தை நாம் இஸ்திஃபாரில் கொண்டு வந்து சேர்க்கிறதே கிடையாது. இது குர்ஆன் ஆயத்து. ஒரு ஒரு ஹலுஃபுக்கும் 10 நன்மை. அல்லாஹ் நாடினால் யுவாயிஃபு லிமன் யஷா, 10 கோடி கூட ஒரு எழுத்துக்கு நன்மை தரலாம். அது அவனுடைய விருப்பம், அவனுடைய கலாம். நான் அப்படித்தானே தருவேன், என் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுப்பேன், வைரம் வாங்கி கொடுப்பேன், என் பொண்டாட்டி சொருகுவேன்னு ஒருத்தன் சொன்னான்டா, அது அவன் பொண்டாட்டி அவன் இஷ்டம், ஹலால், யாரும் குறுக்கிட முடியாது. அதே போன்று அல்லாஹ் சொன்னதை நாம் செய்யும்போது அல்லாஹ் ஒன்று தர்றேன்றது ஒன்று இல்லை, அவன் நாடியதை தருவான், எவனும் தடுக்க முடியாது. இதுக்கு ரசூலுல்லாஹ் உடந்தையாக இருந்து நமக்கு உபரியாக தருவதற்கு காரணமாகவும் இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானா.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மானிட சமூகத்தில் குற்றமற்று வாழ்வது அவசியமா இல்லையா? இரண்டாவது ஆயத்தில் சொல்கிறான். முதல்ல ஒரு ஆயத்து சொன்னான் சூரத்து நூறில், தூபு இலல்லாஹி ஜமீ ஆயுகல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இன்னொரு ஆயத்து ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபூரா, சூரா நூஹுல சொல்கிறான். நாம் சொன்னோம், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்யுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான்னு சொன்னோன்று அல்லாஹ் சொல்கிறான் நூஹுல. இன்னொரு இடத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுஹா, தஹ்ரீம், சூரா தஹ்ரீம்ல சொல்கிறான். ஈமான் கொண்ட மெய் விசுவாசிகளே, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க, அந்த தௌபா அல்லாஹும் ரசூலும் அங்கீகரிக்கும் தௌபாவாக இருக்கட்டும். நிறைய பேர் ரசூலை கூப்பிட மாட்டாங்க, ரசூல் இல்லாமல் தௌபா அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை நம்ம துர்ச்சகமாக எண்ணிவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபி ஹுரைரா அறிவிக்கிறாங்க, வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ யௌமின் அக்ஸர மின் 70 மர்ரா. புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு. நான் ஒரு நாளைக்கு 70 முறைக்கு மேல் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கின்றேன். இஸ்திக்ஃபார்னா வார்த்தை மட்டுமல்ல, வாயால் உடையால் நடையால் வாழ்ந்து காண்பித்தார்கள். அவங்களே 70 முறை செய்கிறாங்கண்டா, நாம் எத்தனை முறை செய்யணும், நாம் செய்கிறோமா? அடுத்து அபி ஹுரைராவுடைய ஹதீஸில், ரலியல்லாவுடைய ஹதீஸில் ரசூலுல்லாவுடைய ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி ஃபீ யௌமின் அக்ஸர மின் 70 மர்ரா, 70 முறைக்கும் மேலும் நான் செய்கின்றேன். இதே ஹதீஸ் புகாரியிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மானிட சமூகத்தில் மானங்கட்ட வாழ்வு நாம் வாழக்கூடாது. மீண்டும் ஒரு ஹதீஸில் அறிவிக்கிறாங்க, அகுரபிபுனு எஸ்ஆர் மசினி ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க, யா யுஹன்னாஸ் தூபு இலல்லா வஸ்தக்ஃபிரூஹு, அல்லாஹ்விடத்தில் மக்களை நான் தௌபா செய்கின்றேன், நீங்களும் செய்யுங்க. ஃபஇன்னி அதூபு இலைய ஃபீல் யௌமி மிஅத மர்ரா, ரவாஹுல் முஸ்லிம். இது முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டது. ஒரு நாளைக்கு நான் 100 முறை அல்லாஹ்விடத்தில் இஸ்திஃபார் செய்கின்றேன், நீங்களும் செய்யுங்கள் என்று என் உயிருக்கும் மேலான அகமதுல் முர்த்தலா சையதுல் காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, தௌபாவின் மூலம் உயர்வோம், தௌபாவின் மூலம் நாம் நம்மை தூய்மைப்படுத்துவோம். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்க அல்லாஹுடைய அருள் எங்கும் நிறையட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.